உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வைத்தால் போதும், மகாலட்சுமியின் அருளினால் அள்ள அள்ள குறையாத செல்வம் உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
என்ன நம்ம வைக்கணும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில நமக்கு பஞ்சமி திதியும் சேர்ந்து வருது. ஸோ இந்த அற்புதமான நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல தவற விடுறவங்க நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலமா உங்க வீட்டுல நல்ல பண வரவு, அல்ல குறையாத செல்வம், லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாமே நிறைஞ்சிருக்கும். பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. மகாலட்சுமி வழிபாட்டுக்கும் சரி, சுக்கிர பகவானுடைய வழிபாட்டுக்கும் சரி, இந்த ஒரு நாள் ஏற்ற ஒரு நாள். வெள்ளி செவ்வாய் எப்பொழுதும் போல மகாலட்சுமிக்கு உகந்த நாள், சுக்கிரனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னா அது வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள்ல நம்ம இவங்களை வழிபாடு செய்யறதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், பொருளாதார ரீதியான இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி வீட்டுல ஒரு நல்ல செழிப்பு, செல்வம் அப்படின்றது நிச்சயமாக பெருக ஆரம்பிக்கும். சரி, இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நம்ம பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னாலே லக்ஷ்மி வழிபாடு செய்யணும். அப்போ சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம சொல்வோம் 6 மணி போல. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க நிலவாசலை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில நிலவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு எலுமிச்சை வச்சிங்க அப்படின்னாலே அது வீட்டுக்கு நல்ல ஒரு மங்களகரத்தை கொடுக்கும். நிலவாசலை சாதாரண தண்ணியால நீங்க சுத்தம் பண்றதுக்கு விட அதுல கொஞ்சம் பன்னீர் சேர்த்து சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் அது நறுமணமாக இருக்கும். நம்ம நிலைவாசல்ல தெய்வங்கள் உறையிறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த மாதிரி வைக்கும்போது அது தெய்வங்களுடைய அருள் நிறைந்ததாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியும் எளிதாக வீட்டிற்குள் நுழைய ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நம்ம நிலைவாசல்ல தான் வைக்க போறோம். அதனால நிலைவாசலை நல்லபடியாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுக்கோங்க. அதுக்கடுத்ததா மகாலட்சுமி படம் எடுத்து பொட்டு வச்சுட்டு மகாலட்சுமிக்கு வாசனையான மலர்கள் இதெல்லாமே வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. தினமுமே வீட்டுல நெய் தீபம் ஏத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. முடியாதவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது வீட்டுல நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததான் இந்த பரிகாரத்துக்கு தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய கல் உப்பு தான் இப்ப நமக்கு தேவையான பொருளாக இருக்கும். இதை ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்து நீங்க செய்யலாம். இல்ல ஒரு கண்ணாடி பவுல் இருக்கு அப்படின்னா அதுல கூட இதை நீங்க செய்யலாம். சரிங்களா? இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல் உப்பை அந்த கண்ணாடி பவுல் இருக்கு அப்படின்னா அந்த பவுலில் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் ஃபுல்லாக வந்து கொட்டணும். அதனால சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. இல்லை ஒரு சின்ன மண் அகல் விளக்கு இருக்கு அப்படின்னா அதை கூட எடுத்துக்கோங்க. புதுசாக அகல் வாங்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை, ஏற்கனவே நீங்கள் வீட்டில் இருக்கிறத கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அகல் விளக்கு எடுக்கிறீங்க இல்லை கண்ணாடி பவுல் எடுக்கிறீங்கன்னா அதுக்குமே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு இந்த கல் உப்பு அது நிறைய நீங்கள் வந்து நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே மஞ்சளையும் குங்குமத்தையும் மேலாக அந்த உப்புக்கு மேலே வச்சுட்டு ஒரு 4 கிராம்பு எடுத்து 4 மூலையிலுமே சொருகி வைக்கணும். அந்த பூ வந்து மேலே இருக்க மாதிரியும் தண்டு பகுதி கீழே இருக்க மாதிரியும் சொருகி வைங்க. இப்படி சொருகி வச்சுட்டு என் மகாலட்சுமி கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நிலைவாசலுக்கு வெளியில இந்த பொருளை வைக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது மகாலட்சுமி நம்ம வீட்டிற்குள் நுழைவார்கள். நம்ம வீட்டுக்குள்ள எந்த ஒரு துர்சக்தியும் நெருங்கவே நெருங்காது. வீட்டுக்குள்ள எந்த கெட்ட சக்தியும் வராம நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு பொருளுக்குமே அந்த எதிர்மறையை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றதுனால நம்ம வாசல் படியில இது வைக்கிறது ரொம்ப முக்கியம். வாசப்படியில வைக்கும்போது நீங்க கால் மிதி மட்டும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கால் மிதி பட்டுச்சுன்னா உப்பு கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு ஓரமா வெளியில நிலவாசப்படிக்கு வெளியில இந்த மாதிரி நீங்க வச்சிடுங்க. இதை வந்து ஒவ்வொரு வாரமுமே நீங்க வந்து வைக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ இதை வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் இது அந்த இடத்துல இருக்கட்டும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா அடுத்த வியாழக்கிழமை இதை எடுத்து இந்த பொருட்களை எல்லாத்தையுமே நீங்க கால் மிதிப்படாத இடத்துல போட்டுருங்க. உப்பை கரைச்சு நீங்க சிங்க்ல கூட கொட்டிடலாம். அந்த கிராம்பை நீங்க வீட்டுல எரிச்சு புகையாக காட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுவுமே நீங்க தூக்கி போட்டலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே நீங்க செய்துட்டு வர வர மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்து பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவு தங்கு தடையின்றி கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.